அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே நாம் வாழும்போது இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, வணக்க வழிபாடுகளை எவ்வளவு சிரத்தையுடன் நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோமோ, அதே போல சொந்த பந்தங்களை, உற்றார் உறவினர்களை, மற்ற மனிதர்களை நேசித்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் சரியாக செய்ய வேண்டும். இது தொடர்பாக பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை கடந்த சில வாரங்களாக நம்ம பார்த்து வருகிறோம். பெற்றோர்களுக்கு செய்கின்ற உதவியின் மூலமாகத்தான் ஒருவனுடைய மறுமை வாழ்க்கை உறுதி செய்யப்படுகிறது. பெற்றோருக்கு செய்கின்ற கொடுமையின் காரணமாகத்தான் ஒரு மனிதனுடைய மறுமை வாழ்க்கை பாழாகி போகிறது என்பதையெல்லாம் கடந்த சில வாரங்களாக நம்ம பார்த்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய தந்தைக்கு செய்ய வேண்டிய நன்றி கடனை இந்த உலகத்திலே நிறைவு செய்வதாக இருந்தால் அது ஒரே ஒரு சந்தர்ப்பத்தில் தான் அவனுக்கு சாத்தியமாகும். அது என்ன சந்தர்ப்பம் என்றால், அன்றைய காலத்திலே மனிதர்களை அடிமையாக சந்தையிலே கொண்டு போய் விற்பனை செய்து கொண்டு வந்தார்கள். இப்போ நம்ம தந்தைக்கு நம்ம ஏதாவது அவர் செய்த உதவிக்கு நன்றி கடன் செலுத்துவதாக இருந்தால், நம்ம தந்தை அடிமையாக இருந்து அவரை நம்ம விலை கொடுத்து வாங்கி அவரை விடுதலை செய்வதன் மூலமாக மட்டும்தான் அவருக்கு செய்கிற கடமையை நம்ம நிறைவேற்ற முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ தகப்பன் அடிமையாக இருந்து அடிமையை விலைக்கு வாங்கி விற்பனை செய்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு யாருக்காவது கிடைத்தால் அவன் தகப்பனுக்கு செய்கிற கடமையை செஞ்சிட்டான், இவனை விடுதலை செய்த மாதிரி உலகத்தில் விடுதலையாக நடமாட விட்ட மாதிரி தன்னுடைய தகப்பன் அடிமையாக இருக்கும் பொழுது வாங்கி அவனை விடுதலை செய்து விட்டான் என்று ஒரு நன்றி கடனை நிறைவேற்ற முடியும் என்றார்கள். இது இன்னைக்கு முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திற்கு சில நூறு ஆண்டுகளிலேயே உலகத்தில் அடிமை முறை ஒழிக்கப்பட்டு விட்டது. இனிமேல் நம்ம யாருடைய தகப்பனாரும் போய் அடிமையாக விற்பனை செய்யப்பட மாட்டார். நம்முடைய தாயார் அடிமையாக விற்பனை செய்யப்பட போவது கிடையாது. அப்போ இந்த ஒரு வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம அவங்களுக்கு செய்கிற கடமையை, நன்றி கடனை நிறைவேற்றியவர்களாக முடியும் என்று சொன்னார்கள்னா, அப்போ தகப்பனுக்கு உள்ள கடமை எவ்வளோ பெரிய முக்கியமானது என்று நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு தகப்பனுக்கு செய்கிற கடமையை இவ்வளவு என்று சொன்னால், தாய்க்கு செய்கிற கடமை அதை விட பல பல மடங்கு அதிகமானது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள். அப்போ ஒருத்தர் கேட்கிறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாரு, ஐயுன் நாசி அஹக்கு பி சுஹபதி, இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள்லையே நான் ரொம்ப தோழமையாக, ரொம்ப அந்யோன்யமாக, நெருக்கமாக உறவோடு நான் யாரோடு இருக்க வேண்டும், யாருக்கு நான் அதிகமாக கடன்பட்டிருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது, உம்முக்க, உன்னுடைய தாயார் தான் என்று சொன்னார்கள். அப்போ அந்த மனிதர் கேட்கிறார், சும்மமன், ரெண்டாவது யாரு? முதல்ல என்னுடைய தாயாருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன், இரண்டாவது யார் என்று கேட்கும் பொழுது அப்போதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உம்முக்க, உன்னுடைய தாயார் தான். அப்ப திருப்பி அவர் கேட்கிறாரு, என்னுடைய தாயார் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறாங்க, சரி, சும்மமன், அப்புறம் யார் என்று கேட்கிறார்கள். அப்பவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய தாயார் தான். அப்ப தாயாருக்கு அடுத்துன்னு ஒரு இடம் இல்லைங்கிறாங்க. முதல்ல யாருன்னு கேட்கும்போது தாய்ங்கிறாங்க, ரெண்டாவது யாருன்னு கேட்கும்போது தாய் என்று சொல்கிறார்கள், மூணாவது நான் யாருக்கு நான் நன்றி கடன் பட்டவன், அப்பவும் தாய் என்கிறார்கள். நாலாவது அவர் கேட்கும்போது சொன்னார்கள், அபூக்க, உன்னுடைய தகப்பனார் என்றார்கள். அப்ப தகப்பனாருடைய இடம் கூட ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் நாலாவது இடத்துல தான் வருமே தவிர தாய்க்கு அடுத்து ரெண்டாவது இடம்னு ஒன்று காலியாக கிடையாது. ரெண்டாவது இடத்துல அவங்க தான் இருக்கிறாங்க, மூணாவது இடம்னு ஒன்று கிடையாது. அப்போ 1 2 3 இடம் அவர்களுக்கு கொடுத்து விட்டு நாலாவது இடமாக தந்தையை சொன்னார்கள். அப்போ தகப்பனுக்கே நம்ம நன்றி கடன் செலுத்துறதா இருந்தால் அவரை அடிமையாக நம்ம பார்த்து அவரை விலை கொடுத்து வாங்கி அவரை விடுதலை செய்கிறது தான் அவருக்கு செய்கிற நன்றி கடனை நிறைவேற்ற முடியும் என்றால், தாய்க்கு எப்படி நிறைவேற்றுறது? தாய்க்கு செய்ய வேண்டிய நன்றி கடனை எப்படி ஒரு மனிதனால் நிறைவேற்ற முடியும்? அப்போ அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயாருக்கு செய்கிற கடமைக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம்ம உலகத்தில் அப்படி நடக்கிறோமா? பெற்றோர்களை, தாய் தந்தையரை ரொம்ப நோவினைப்படுத்தக்கூடிய காரியங்கள் இன்றைய சமூகத்தில் அதிகரித்து வருவதை நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் ஒருத்தர் வர்றார், வந்து ஒரு வழக்கு, தகப்பனார் மீது புள்ள வழக்கு கொண்டு வர்றார். என்ன வழக்கு கொண்டு வர்றாரு என்றால், அவங்க தகப்பனாருக்கு இதை கடன் கொடுத்துருக்கிறார். மகன் தகப்பனாருக்கு கடன் கொடுத்துருக்கிறார். கொடுத்த கடனை தகப்பனார்ட்ட கேட்கிறாரு, தகப்பனார் திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறார். இதுதான் கேஸ். அப்போ என்னுடைய தகப்பனாருக்கு நான் கடன் கொடுத்துருந்தேன், அதை கேட்டால் அவர் ஒழுங்காக தரமாட்டேங்கிறாரு, ஏதாவது சமாதானம் சொல்லி கொண்டிருக்கிறாரு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு வழக்கை கொண்டு வருகிறார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மாலுக்கள் அபிக்க, தகப்பனுக்கு கடனை கொடுத்துட்டா கேட்கலாம் கூடாது, நீனும் உன்னுடைய செல்வமும் உன் தகப்பனுக்கு சொந்தம். என்ன வாப்பாட்டை கொடுத்த கடனை எப்படி பண்ணி திருப்பி கேட்ப? தகப்பனாருக்கு கடன் என்று சொல்லி நீ கொடுத்துருந்தா கூட அது கடன் கிடையாது. உலகத்தில் நம்ம யாரு கொடுத்தாலும் கடன் கடன் தான். தகப்ப மகனுக்கு கொடுத்தா கூட கடன் கடனாக ஆக முடியும். தகப்பனாருக்கு மகன் ஏதாவது கொடுத்திருந்தான்னு சொன்னா, கடன் என்று சொல்லியே கொடுத்திருந்தான் என்று சொன்னால் அப்ப என்னவாயிரும்? அது கடன் கிடையாது. தகப்பனார்கிட்ட மகன் சம்பாதித்து கடனாக கொடுத்திருந்தால் கூட அதை திருப்பி கிளைம் பண்ண முடியாதுன்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கேஸ் கொண்டு வரும் பொழுது, அந்த மாலுக்கள் அபிக்க, நீனும் உன்னுடைய பணமும் ரெண்டுமே உன் தகப்பனுக்கு தானேப்பா சொந்தம், உன் காசு மட்டும் இல்லை நீனே அவருக்கு தானே சொந்தம், அப்புறம் என்ன அவர்கிட்ட போய் கொடுத்த கடனை கேட்க போற என்று சொல்கிறார்கள் என்றால் இன்னைக்கு என்ன இருக்கிறது? தகப்பனார் உயிரோடு இருக்கும்போதே பாகம் பிரிச்சு தான் கேட்குறான். உலகம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு கேட்டால், தகப்பனார் உசுரோடு இருக்கும்போதே விவகாரம் வந்தவுடனே என் சொத்தை பிரித்து கொடு, எனக்கு உள்ள பங்கை எனக்கு தந்துரு. யாரு கேட்குறா? மகன் கேட்குறான். முதல் இஸ்லாமிய சட்டத்தில் இப்படி கேட்க முடியுமா? இஸ்லாமிய சட்டத்தில் சொத்து உரிமை எப்போ வரேன்? ஒரு மனிதன் இறந்த பிறகுதான் அவன் சொத்தை பிரிக்கவே முடியுமே தவிர உசுரோடு இருக்கிற யாருடைய சொத்துக்கும் யாரும் வாரிசாக மாட்டார்கள். அண்ணனுடைய சொத்துக்கு தம்பி வாரிசாக முடியாது, தகப்பன் சொத்துக்கு பொண்டாட்டி புள்ள வாரிசாக முடியாது, புருஷன் சொத்துக்கு பொண்டாட்டி வாரிசாக முடியாது. செத்தா தான் வாரிசாக முடியும். யாருடைய சொத்துக்காவது யாராவது வாரிசாக ஆக முடியும் என்று கேட்டால் அவன் இறந்து போகணும். உயிரோடு இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு மனிதனுடைய சொத்துக்கும் வேற ஒருத்தன் வாரிசா, வேற வேற மார்க்கங்கள் இருக்கிறது. கோர்ட்டில் போய் கூட என்ன செய்யலாம், என் தகப்பனாட்ட சொத்தை பிரித்து தாங்கன்னு கேஸெல்லாம் போடலாம். இஸ்லாத்தில் போட இயலாது. முஸ்லீம்களாக நம்ம இருந்து கொண்டு என்ன செய்ய முடியாது, எந்த நாட்டு கோர்ட்டில் கூட வழக்கு தொடர முடியாது. தகப்பன் பல கோடிகளுக்கு அதிபராக இருந்தாலும் சரி, அந்த பணத்தை அவரே சம்பாதித்தாலும் சரி, அவருக்கு வாரிசு முறையில் அந்த சொத்துக்கள் வந்திருந்தாலும் சரி, அவர் இறந்து போகிற வரைக்கும் அவர் தான் உரிமையாளர். அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எனக்கு பங்கு பிரித்து தாங்கன்னு என்ன செய்ய முடியாது. உதவி கேட்கலாம், கஷ்டப்படுறேன் சிரமப்படுறேன் தாங்கன்னு கேட்கலாமே தவிர என் பங்கை பிரித்து தான்னு கேட்க இயலுமான்னா கேட்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை நம்ம இருந்து கொண்டு தகப்பனார் என்ன செய்யறது, எனக்கு அந்த வீட்டை கொடு, எனக்கு இதை கொடு, எனக்கு அதை கொடு, எனக்கு இப்படி கேட்கக்கூடிய காட்சியை நம்ம உரிமையோடு கேட்கலாம். உரிமையோடனே நான் கஷ்டப்படுறேனே, நீங்கள் தராமல் யார் தரப்போறா அப்படிங்கிற ஒரு தயவாக கேட்டுக்கொண்டோமே ஆனால் அது ஒரு கணக்கு. இதை ஒரு பஞ்சாயத்தாக்கி விவகாரமாக்கி சொத்துக்காக வேண்டி இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தீர்ப்பளிக்கிறாங்க? நீ கொடுத்ததே வாங்கக்கூடாதுங்கிறாங்க. நம்ம கொடுக்காததுக்காக என்ன செய்கிறோம், நம்ம சம்பாரிச்சு கொடுக்காம என் சொத்தை பிரிச்சு தான் கேட்டுட்டு இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கன்னா, அட நீனே சம்பாரிச்சு கொடுத்துருந்தா கூட அவர்கிட்ட கேட்க முடியாது, தகப்பனாற்ற கொடுத்தா கொடுத்தது தான், அதுக்கப்புறம் கேட்க முடியாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கெல்லாம் நமக்கு வந்து தகப்பனுக்கு உரிய உரிமையை சொல்லி தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் குடும்பத்தோடு இருக்கக்கூடிய நேரத்தில் தகப்பனுடைய சொத்துக்களை காப்பாற்றக்கூடியவனாகத்தான் மகன் இருக்கணுமே தவிர, ஒரு ரஜுலு ராயின் ஃபீ மாலி அபிஹி, ஒரு மனிதன் வந்து தன்னுடைய தந்தையின் சொத்துக்களில் கண்காணிப்பாளனாக இருக்கிறான், அதை ஒழுங்காக கண்காணிச்சானா என்று ஒஹுவ மஸ்ஊலுன் அன் ராயத்திஹி, அது பற்றி அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படுவான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப தகப்பனாருடைய சொத்துல நமக்கு உரிமை கிடையாது, ஆனால் அவருடைய சொத்தை நம்ம பாதுகாக்கணும், பேணணும். இன்றைக்கு என்ன நிலைமை?
தகப்பனாருக்கு தெரியாம பணத்தை எடுத்துட்டு ஓடி போறலாம் நடக்கிறது. தகப்பனாருக்கு தெரியாம வீட்டில் உள்ள பணத்தை என்ன செய்யறது, எடுத்துட்டு ஓடி, சில்லற பணத்தை இல்லை, சொத்தையே மாற்றி அவன் பேருக்கு எழுதிக்கிறான். வாப்பா இருக்கும் பொழுது வாப்பாவுடைய சொத்தை வாப்பா கையெழுத்தை இவன் போட்டு தான் பேருக்கு மாற்றி கொண்ட பிள்ளைகள்லாம் இருக்கிறார்கள். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, வர்ரஜுலு ராயின் ஃபீ மாலி அபீஹி, தகப்பனுடைய சொத்தை மகன் பேணக்கூடியவனாக இருக்க வேண்டும், பாதுகாப்பவனாக இருக்க வேண்டும். அவர் இறந்த பிறகுதான் நீ என்ன செய்யணும், உனக்கு என்ன ஹக்கு சேருதோ அதை வாங்கி கொள்ளணும். அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்ன செய்ய முடியாது, அவரா தந்தா வாங்கி கொள்ளலாமே தவிர சொத்துக்கு சொந்தம் கொண்டாடக்கூடாது என்று சொல்லும் பொழுது நம்ம என்ன செய்யறோம், ஏமாத்தி தகப்பன்ட்டு இருந்து வாங்குறோம். 4 புள்ள வச்சிருப்பாரா, 4 பிள்ளைங்க அவர் சந்தில விட்டு போற மாதிரி இவன் ஒருத்தனா மட்டும் என்ன செய்யறான், தன் பெயருக்கு மாத்தி கொள்கிறான். ஒரு குடும்பத்தில் நடக்கிறது கடைசியா தெரிய வருகிறது. பாப்பா பேர்ல சொத்து இருக்குன்னு அண்ணன் தம்பி மாதிரிலாம் கேட்டா அது அவர் இருக்கும்போது கோமாவில் கிடந்தான்னு வைங்க, கைரகையை வச்சு வாங்கி போடுறாங்க. தகப்பனார் கோமாவில் இருந்தாருன்னு சொன்னா அவர் கைரேகை அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது தானே. எல்லாத்தையும் எழுதிக்கிட்டு கைரேகையை வச்சுப்புட்டு யாரு புள்ள, ஒரு புள்ள வந்து தகப்பன் சொத்தை எப்படிலாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். இது கேட்கிற கதைக்காக இதை சொல்ல நடந்துகிட்டு இருக்கிற நாட்டில் இந்த காசு பணம்னு வரக்கூடிய நேரத்தில் தாய் தகப்பன் எல்லாமே ரெண்டாவது கட்டமாக போய்விடுகிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அப்ப அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நம்ம எப்படி இருக்கணும், தகப்பனாரிடத்துல சொத்துரிமை கேட்பதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இந்த முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கக்கூடாது. அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. கஷ்டப்பட்டா நீங்க ஒரு தயவா என்ன செய்யலாம், கடமையை சுட்டி காட்டி உங்க கடமையை செய்யுங்க, நான் கஷ்டப்பட்டா நீங்க தானே தரணும்னு கேட்கலாமே தவிர அதை வழக்காகவோ பஞ்சாயத்தாகவோ ஆக்கி கேட்கலாமான்னா கேட்கக்கூடாது. தகப்பனாருக்கு சம்பாரிச்சு என்ன வெளிநாட்டிலேருந்து அனுப்புவான். வெளிநாட்டுல தகப்பன் என்ன செய்வான், பிள்ளை என்ன செய்வான், இவர் தான் கஷ்டப்பட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பியிருப்பாரு. அவன் போய் 2 வருஷம் சம்பாரிச்சு அனுப்பிட்டு வந்து நான் சம்பாரிச்சு கொடுத்தலாம் தா, நீ சம்பாரிச்சு கொடுத்து நிர்வாகம் பண்ணியிருக்கிறாரு, அண்ணன் தம்பியை வளர்த்துருப்பாரு, பிள்ளைய படிக்க வச்சிருப்பாரு, வீட்டு தேவைக்கு செலவு பண்ணியிருப்பாரு. அங்கேருந்து 2 வருஷம் கழிச்சு வந்து என்ன செய்யறது, நான் 2 வருஷம் உள்ளூர் அனுப்பணும்ல அதெல்லாம் கொண்டா என்று கேட்கக்கூடிய அதெல்லாம் உரிமை நமக்கு கிடையாதுங்க. கொடுத்துட்டோம்னா என்னது, திருப்பி கேட்கறதுக்கு நமக்கு எந்த விதமான ரைட்டும் கிடையாது. இந்த அளவுக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால இந்த மாதிரி தகப்பனாருடைய உரிமைகளையும் மதித்து நம்ம நடந்து கொள்ள வேண்டும். தாயாருக்கும் அதே மாதிரி உள்ள விஷயம்தான். அடுத்து என்ன, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் தாய் தகப்பனை எப்படி கவனிக்கணும், பேணணும், அவங்களை பராமரிக்கணும், மனங்கோணாமல் இருக்கணும், அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணுங்கிற ஒரு விஷயங்கள் இருந்தாலும் எத்தனையோ பேர் வந்து இதெல்லாம் செய்யாமல் நம்ம தாய் தகப்பனாரை பறி கொடுத்துருப்போம். எல்லாருக்கும் தாய் தகப்பன்மார்கள் இருக்க மாட்டார்கள். இப்போ நினச்சி பார்ப்போம், இவ்வளோ விஷயங்கள் நம்ம இழந்துட்டோமே, தாய் தகப்பனுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக சொர்க்கத்தையெல்லாம் அடையலாம்ங்கிறாங்களே, நம்ம வாழ்கிற காலத்தில் அந்த மாதிரிலாம் செய்யலையே, நம்ம தாய் தகப்பனுக்கு எவ்வளவோ கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுத்துட்டோமே, அப்போ நம்முடைய நிலையெல்லாம் என்ன என்று நம்ம வருத்தப்பட்டோமையானால் அவங்களுடைய மரணத்திற்கு பிறகும் கூட இப்ப நினைத்தால் அதற்கு நம்ம பரிகாரம் தேட முடியும். நம்முடைய தாய் தந்தையர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவங்கள நல்ல முறையில் நம்ம கவனிக்காமல் இருந்தாலும் சரி, நல்ல முறையில் கவனித்து இருந்தாலும் சரி, மேலும் மேலும் அவர்களுக்காக நன்மைகளை சேர்த்து வைத்து அவங்களை நம்ம பெற்றதற்கும் வளர்த்ததற்கும் அவங்க நமக்காக செய்த உபகாரங்களுக்கும் நன்றி கடனை செலுத்த முடியும் என்று மார்க்கம் என்ன செய்கிறது, பல விஷயங்கள்ல வழிகாட்டுகிறது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் ஒரு சிறந்த ஒரு சஹாபி. அவருடைய தகப்பனார் வந்து அப்துல்லா. இந்த அப்துல்லா என்ன பண்றாருன்னு கேட்டால், அவர் உஹது போர்க்களத்தில் கொல்லப்பட்டு விட்டார். உஹது போர்க்களத்தில் கொல்லப்படுறதை பற்றி அவர் முன்னாடியே கூட ஒரு ஊகித்து அறிந்திருந்தார். எப்படி அறிந்திருக்கிறாரு? மகனை கூப்பிடுறாரு, ஜாபீரை கூப்பிட்டு சொல்றாரு, அருமை மகனே, இன்று நடக்கக்கூடிய இந்த போர்க்களத்தில் முதல் அணியிலே உயிரை தியாகம் செய்யக்கூடியவர்கள்ல நான் ஒரு ஆளாக இருப்பேன் என்று நினைக்கிறேன். பின்வாங்கக்கூடாது, முதல்ல போய் நான் நினைச்ச போறேன், நிற்க போறேன். மாராணி இல்லா மக்தூலன், நான் கொல்லப்பட்டு விடுவேன் என்று தான் நான் நினைக்கிறேன். அதனால உனக்கு நான் ஒரு அறிவுரை சொல்றேன், உனக்கு நான் ஒரு வசியத்து செய்கிறேன். என்ன வசியத்து செய்கிறேன்? இன்னலி தைனுன், எனக்கு சில கடன்கள் இருக்கிறது, கடனோடு நான் மரணிக்க நான் விரும்பவில்லை. நான் மரணித்து விட்டால் அந்த கடனை யாரிடமெல்லாம் நான் கடன் வாங்கியிருக்கிறோமோ அவங்களெல்லாம் தேடி சென்று கஷ்டப்பட்டு நினைஞ்சிரு, அந்த கடனை அடைச்சிரு. உனக்கு ஒரு வசியத்தா சொல்றேன். அப்போ உஹது போர்க்களத்தில் வைத்து மரணத்தை தழுவுவதற்கு தயாராக இருக்கிறாரு. நம்ம வந்து உறுதியாக நம்ம முன்னாடி நின்று போரிடும் பொழுது கண்டிப்பாக நம்ம பிழைப்பதற்கு வழி இல்லை, நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில் தியாகம் செய்வோம்னு தெரிந்து கொண்டு அப்போ எதை கவலைப்படுறாரு? கடனுக்கு ஒரு பயப்படுகிறார். கடனாளியாக மூத்தா போனோம்னு சொன்னால் நம்ம பயங்கரமாக லாஸ் ஆகி போயிடுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுகுஃபரு லிஷஹீதி குல்லு தம்பின் இல்ல தைன். அல்லாஹ்வுடைய பாதையில் உயிரை தியாகம் செய்கிறான அவனுக்கு கடனை தவிர மற்ற பாவங்கள் மன்னிக்கப்படும். கடனுக்கு மன்னிப்பு கிடையாதுங்க. கடன் அல்லாஹ் சம்பந்தப்பட்டது இல்லை, மனுஷன் சம்பந்தப்பட்டது. அல்லாஹ் சம்பந்தப்பட்ட விஷயம் தொழுகை நோன்பு அதுல அதை குறை வச்சிருந்தேன்னு சொன்னா, ஏ உயிரை தியாகம் பண்றப்போ அப்படின்னு நல்லா மன்னிச்சு விட்டுருவான். ஒரு மனுஷன்ட்ட வாங்கின கடனை கொடுக்காம வந்திருந்தா அந்த மனுஷன் நாளை கேட்கத்தானே செய்வான் மறுமையில். யாரில் என்கிட்ட 1000 ரூபா வாங்கிட்டு இவன் திருப்பி தரல, என்கிட்ட 1 லட்ச ரூபா வாங்கிட்டு இவன் திருப்பி தரல, என்கிட்ட 10 லட்ச ரூபா வாங்கிட்டு இவன் திருப்பி தரலன்னு மறுமையில் அவன் கம்ப்ளைண்ட் பண்ணுவான். அப்போ அவனுக்கு நியாயம் வழங்கணுமா இல்லையா? அவனுக்கு நியாயம் வழங்கும் அதில் மன்னிச்சுட்டு நல்லா சொல்ல மாட்டான். அவன் சம்பந்தப்பட்டது அல்லாஹ் மன்னிப்பானே தவிர மனிதர்களுக்கு அல்லாஹ் நினைச்சா மன்னிக்கவும் செய்யலாம். நம்ம கொடுத்த கடனை கூட நான் தானே உன்னை படைச்சிருக்கிறேன், அதை நான் மன்னிச்சுட்டு நல்லா சொல்லலாம். ஆனால் அப்படி சொல்ல மாட்டான் அல்லாஹ். அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீதியாளன், நேர்மையாளன். யார் நமக்கு உரிமையை தந்து விட்டு என்ன செய்ய மாட்டான், அதை பிடுங்கி கொள்ள மாட்டான். அவன் என்ன செய்வான்? யா அல்லாஹ், ஏன்னா நான் இவருக்காக வந்து நான் கடன் கொடுத்தேன், அதை தராமலே இறந்து விட்டார்னு சொன்னால் அவருடைய அமல்களை பிடுங்கி இவர்கிட்ட கொடுத்துருவான் அல்லாஹ்.
அங்கே அதுதானே கொடுக்க முடியும், காசையாக கொடுக்க முடியும். மறுமையில் வந்து அந்த கொடுத்த காசை வாங்கிடலாம்னு செய்ய முடியாது, செல்லாது. அங்கே காசு இருக்கவும் செய்யாது, அப்போ அது அது பயன்படவும் செய்யாது. அப்போ என்ன செய்யணும்? அப்படி அவனுக்கு இவ்வளோ ரூபா தரணுமா, இந்த அளவுக்கு அமலை கொடுத்துரு. அப்போ நம்முடைய அமல் அங்கே போயிடுது. கடனாளியாக நம்ம மரணித்தோம் என்று சொன்னால் நம்முடைய கடன் எந்த அளவுக்கு இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய தொழுகை போய்விடும், நம்முடைய நோன்பு போய்விடும், நம்முடைய ஜக்காத்து போய்விடும். இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க, தாறுமாறாக கடனாளியாக இருப்பாங்களா, அமல்லாம் போன பிறகும் பத்தாது, இன்னும் 10 பேர் மிச்சமாக இருப்பான். அவன் பாவத்தை தூக்கி இவன் தலையில வச்சு விட்டுருவான். ஒன்றும் கொடுக்குறதுக்கு ஒன்றும் இல்லையா, இல்லையா பரவாயில்ல, இங்கே வா, நீ செஞ்ச திருட்டு இருக்குல்ல அது இவன் தலையில் வை, நீ செஞ்ச விபச்சாரம் இருக்குல்ல அதை இவன் தலையில வை என்று இவன் அந்த பாவத்தை வந்து சுமக்கக்கூடிய வகையில் எல்லாம் என்ன செய்வான், நியாயம் வழங்கணுமா இல்லையா? அவனுக்கு பாதிக்கப்பட்டவன் இல்லாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறான், எனக்கு நியாயம் வழங்குன்னு கேட்குறான், நான் ரூபாயை கொடுத்துட்டேன், அது தராமல் இவன் போயிட்டான்னு சொல்கிறான். அது கடனாக இருந்தாலும் சரி, மோசடியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் அங்கே நியாயம் தீர்க்க நியாய தீர்ப்பு நாள்னு ஒன்று இருக்கிறது. நியாயமாக தான் தீர்ப்பளிக்கப்படும், அதில் யாருக்கும் கடுகளவு கூட அநீதி இழைக்கப்படாது. அந்த மாதிரி ஒரு நாளில் நிறுத்தி வைத்து இப்படி வழக்கு வந்தால் நம்ம என்ன ஆயிடுவோம்? நம்ம உயிர் தியாகம் பண்ணிட்டுமே நல்லா விட்டுருவானா? உயிர் தியாகம் பண்ணதுக்குரிய மார்க்கை சரியாக போட்டுருவான். இவனுக்கு கடன்காரனுக்கு புடிங்கி கொடுக்கும்போது கழிச்சு விட்டுருவான். மார்க்கை போட்டு 100 மார்க்கை போட்டுவிட்டு இந்த 75 மைனஸ் ஆயிடுச்சுன்னா வாங்கி மதி வாங்கி புண்ணியம் இல்லை, 25 மிச்சமாக இருக்கும். அந்த மாதிரி ஆகிவிடக்கூடாதுன்னு அவர் பயப்படுறாரு. யாரு? அப்துல்லா ரலியல்லாஹு அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஹராம் அவர்கள் அஞ்சு என்ன சொல்றாங்க, ஆஹா நான் வந்து உயிர் தியாகம் பண்ண போறேன், ஆனால் கடனாளியா இருக்கிற பயமா இருக்குது, நீ பிள்ளைய விட்டுட்டு போறேன், நீ வந்து என்ன செய்யற, இந்த உலகத்தில் இருக்கிற படைப்புகள்லையே நபிகள் நாயகத்துக்கு அடுத்து நான் உன்னை தான் நேசிக்கிறேன். மகன்கிட்ட சொல்றாரு, ரசூலுல்லாவுக்கு அடுத்தபடியாக நான் விரும்புறது உன்னையே தான், உன்னை நம்பி நான் அந்த ஒப்படைக்கிறேன், என் கடன் அடைச்சிரு அப்படிங்கிறாங்க. சொன்னபடி வேற இறந்து போயிட்டார். சொன்னபடியே மறுநாள் என்ன செய்யுது, உஹது போரில் தீவிரமாக பங்காற்றுறாரு. தன்னுடைய முழு பராக்கிரமத்தையும் காட்டி அவர் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டு விட்டார். கொல்லப்பட்ட உடனே முதல் வேலையை ஜாபீர் என்ன பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் கடனாளியெல்லாம் கூப்பிட்டு, இந்த பாருங்க கடனாளி உங்களுக்கு கடன் இருக்குது, எங்கள் வாப்பாவுடைய கடன் இருக்கிறது, நான் வந்து அந்த கடனெல்லாம் தந்துடுறேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு போய் அந்த கடனாளிகள் லிஸ்டையெல்லாம் கொடுத்து, அல்லாஹ்வுடைய தூதரே இந்த கடனை விட்டு போயிட்டாரு, கடனை அடைக்கிறதுக்கு இந்த பேரிச்சம் தோட்டத்தை தான் விட்டுருக்காரு, என் தகப்பனார் வேற ஒரு சொத்து வைக்கலை, இந்த தோட்டத்தை வச்சு தான் நான் கடனை கொடுக்கணும், ஆனால் இது பத்தாது போல தெரியுது, கடனை விட இந்த தோட்டத்தினுடைய மதிப்பு குறைவாக இருக்கிறது, இந்த தோட்டத்தில் வரக்கூடிய மகசூலை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அதை கொண்டு முழு கடனை அடைக்க முடியாது, அதனால் நீங்கள் இந்த கடன் கொடுத்தவங்கள்ட்ட கொஞ்சம் பேசி கொஞ்சம் சலுகை பண்ணி எதை கிடைக்கிறத வாங்கிட்டு என் தகப்பனாரை மன்னிச்சு விட சொல்லுங்கள், என் தகப்பனார் எனக்கு வசியத்து பண்ணிட்டாரு, நான் அந்த கடனை கொடுத்தாவனு, ஆனால் கொடுக்க முடியல, 10,000 ரூபா கடன் இருந்தால் 5,000 ரூபாய்க்கு தான் என்ன இருக்குது, மெட்டீரியல் இருக்குது, உற்பத்தி பேரிச்சம்பளம் 5,000 ரூபாய்க்கு தான் இருக்குது, இதை வந்து கொடுக்க முடியுமா? முடியாது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கடன் கொடுத்தவங்க அவங்க யூதர்கள், அவங்கள கூப்பிட்டு வச்சு என்ன செய்கிறாங்க, பேசுகிறாங்க. இந்த இறந்து போயிட்டாரு, அவர்கிட்ட இல்லை, இதான் இருக்குது, நீங்கள் வந்து இதை வந்து அவர் தனக்கு வச்சுக்கிற விரும்பலை, எல்லாத்தையும் உங்களுக்கு தந்துடுறாரு, ஆனால் கடனை எல்லாரும் நினைஞ்சிருங்க மன்னிச்சு விட்ருங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுன்ட்டாங்க. முழுசாக தரணும், எங்களுக்கு தர வேண்டிய கடன் என்ன செய்யணும், முழுசாக தந்தாகணும் என்று அவர்கள் வந்து உறுதியாக நின்ற காரணத்தினால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க, ஜாபீரை நீ என்ன செய்யி, போய் எல்லா பேரிச்சம்பழத்தையும் தனித்தனியாக ரகம் வாரியா, உயர்ந்த தரம், ரெண்டாம் தரம், மூணாம் தரம் இருக்கும் இல்லையா, அந்த தரம் வாரியாக பிரித்து என்ன செய்யி ஒரு இடத்துல வையி, நான் வர்றேன் அப்படிங்கிறாங்க. இவர் போய் என்ன செய்கிறாரு, பேரிச்சம்பழத்தெல்லாம் பிரித்து வகைப்படுத்தி வைத்து விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்ட உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, வந்து அந்த இடத்துல இருந்து அல்லாஹ்விட்ட துவா செய்கிறாங்க. யா அல்லாஹ், ஜாபீருக்கு நீ பரக்கத் செய்யி, அவர் கடனை கொடுக்க நினைக்கிறாரு, அது போதுமானதா இல்லை, நீ உன்னுடைய மறைமுகமான அருளை செய்து அவருடைய கடனை அடைப்பதற்கு நீ என்ன செய்ய உதவி செய்து துவா செய்கிறாங்க. துவா செய்த உடனே அப்புறம் ஒவ்வொருத்தரையாக கூப்பிடுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அளந்து அளந்து கொடுக்குறாங்க. உனக்கு எவ்வளோ கடன் இந்தா எடுத்துக்க, உனக்கு எவ்வளோ கடன் எடுத்துக்க. மொதல் மதிப்பு போடுறாங்க, பத்தாதுன்னு தெரியுது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே போய் அல்லாஹ்விடத்தில் பிரத்யேகமாக துவா செய்த பிறகு எல்லா கடன்காரர்களும் கொடுத்துட்டு பார்த்தா மிச்சம் இருக்குது. கொடுக்குற கடனுக்கே பத்தாதுன்னு சொல்கிற அளவுக்கு இருந்த ஒரு நிலைமை மாறி அந்த எல்லா கடனும் அடைஞ்சு மேலும் என்னவா இருக்குது, பேரிச்சம்பழம் மீதமாக இருக்கிறது. சந்தோஷமான முறையில் நான் கடனை தீர்த்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு தகப்பன் கடன்பட்டு இருந்தால் அவர் வந்து நாளைக்கு என்ன செய்யலாம், நல்ல அமல் செஞ்சுட்டு போயிருந்தா கூட அவர் இழந்துடலாம், அல்லது அடுத்தவன் செஞ்ச பாவத்தை அவர் சுமக்க வேண்டிய நிலை வந்துடலாம். அப்போ நம்ம தாயோ தகப்பனோ யார்ட்டையா கடன் வாங்கிட்டு போயிருந்தாங்கன்னா ஒரு பிள்ளைகள் நம்ம என்ன கடமை இருக்கிறது, நம்மளை வந்து நல்லடியாராக வளர்த்துட்டு போயிருக்கிறாங்க, நம்மளை இன்னைக்கு வந்து அல்லாஹ்வை பயந்து ஒரு வாழக்கூடிய மனிதனாக நம்ம இருக்கிறோம்னு சொன்னால் அவங்களுடைய பங்களிப்பு ஒரு காரணமாக இருக்கிறது. அவங்க நரகத்துக்கு போயிடக்கூடாது என்று நம்ம வந்து பயந்தோம் என்று சொன்னால் அவங்களுக்காக என்ன செய்யணும், கடனை அடைப்பதற்கு நம்ம முயற்சி செய்யணும். பெற்றோருக்காக வேண்டி தாய் தந்தையருக்காக வேண்டி செய்கிற முதல் கடமை என்ன, அவங்க கடன் ஏதாவது வச்சுட்டு போயிருக்கிறாங்களா, அந்த கடனாளி ரெண்டு விதமாக நம்ம அடைக்கலாம். ஒன்று வந்து கடனை கொடுத்து அடைக்கிறது ஒன்று. ரெண்டாவது அவங்கள்ட்ட கடன் கொடுத்துருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கொள்வது, ஹலால் வாங்கிக்கொள்வது. என் தகப்பனார் கடனாளியாக போயிட்டாரு, கொடுக்க முடியலை, அல்லாவுக்கு மன்னிச்சு விட்டுருங்க, அல்லது பாதியை வாங்கிட்டு மன்னிச்சு விட்டுருங்க. மன்னிச்சுட்டா கேள்வி கேட்க இயலாது. இந்த உலகத்தில் இருக்கும்போது 1 லட்ச ரூபா கடனாளியாகிட்டாரு, இறந்து போயிட்டாரு, என்கிட்ட வசதி இல்லை, ஒரு 50,000 வாங்கிட்டு நீங்கள் கணக்கை நேர் பண்ணிக்கிறங்க சரின்னு சொல்லிட்டு அப்புறமேல் மறுமையில கேட்க முடியாது. நீ தான் சரின்னு சொல்லிட்டீல, முடிஞ்சு போச்சுன்றலாம். அப்போ அந்த மாதிரி அப்புறம் தான் ரசூலுல்லாவும் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. இருக்கிறத வாங்கிட்டு விட்டு போங்கப்பான்னு கேட்டாங்களா இல்லையா? அவங்க ஒத்துக்கல. ஒத்துக்கொண்டு இருந்தார்களே ஆனால் அதோட அந்த கடன் நீங்கி இருக்கும். அப்போ நம்ம எத்தனை பேர் நம்முடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நம்ம எத்தனை பேர் நம்முடைய தகப்பன்மார்கள் வைத்திருந்த கடனை அடைப்பதற்கு நம்ம முயற்சி பண்ணுகிறோம்? அதுக்காக எத்தனை பேர் பாடுபடுறோம்? எத்தனை பேர் அதை தலையில் வந்து சுமந்து கொள்கிறோம்? இல்லை. ஜனாசா அடக்கும் போதே கேட்கணும், என் தகப்பனாருக்கு வந்து யாராவது கடன் கொடுத்துருக்கிறீர்களா? நம்ம என்ன செய்யணும்? அறிவிப்பு செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கேட்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஜனாசா வந்தால் இவருக்கு ஏதாவது கடன் இருக்கிறதா, இவர் யார்ட்டையாவது கடன் வாங்கியிருக்கிறாரான்னு கேட்பார்கள். ஆமான்னு சொன்னால் யாராவது அந்த கடனை கொடுத்தா நான் தொழுவிப்பேன், இல்லாட்டி தொழுவிக்க மாட்டேன்பாங்க, யாராவது பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். அதுக்கப்புறம் கஜானாவோட நிதிகள்லாம் நிறைய வந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, யார் கடனாளி யாருந்தாலும் என்கிட்ட வந்து வாங்கிட்டு போங்கிறங்க, அரசாங்கத்தில் செலுத்திடுவோம் என்று பின்னாடி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. அப்போ கடன் என்பதற்கு இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது. அப்போ பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் தகப்பன்மார்களுக்கு என்ன செய்கிறோம், ஒரு மூணாவது அன்னைக்கு ஒரு பாத்தியா, ஏழாவது ஒரு பாத்தியா, வருஷத்துக்கு பாத்தியான்னு இப்படி சின்ன அற்பமான செலவு பண்ணிட்டா நம்ம தகப்பனு செய்கிற கடமை முடிந்து விட்டது. உலகத்தில் வாழும்போது ஒழுங்கா கவனிக்கலை, இறந்த பிறகாவது ஒரு மறுமையில நல்லா இருக்கிறது கவனிக்கணுமா இல்லை? உலகத்தில் வாழும்போது ஒழுங்கா சோறு போடலை, ஒழுங்கா வைத்தியம் பண்ணலை, அவர் மனம் கோணாத முறையில் தாய் தகப்பன் நம்ம நடத்தலைன்னு வைத்து கொண்டால் மரணித்த பிறகாவது நம்ம என்ன செய்யணும், நம்முடைய செயல்களை கண்டு அவர் அங்கே திருப்தி அடையணுமா இல்லை? அங்கே கிடைக்கக்கூடிய இன்பங்களை வைத்து அவர் சந்தோஷம் அடையணும். அங்கே அந்த துன்பங்கள்லாம் ரிலீஸ் ஆகுறதை வைத்து அவர் என்ன செய்யணும், மகிழ்ச்சி நிம்மதி அடையணும். அதுக்கு ஏற்றவாறு இந்த கடன்களில் எவ்வளோ பேர் முக்கியத்துவம் செலுத்துகிறோம், முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அதனால் நம்ம என்ன கவனத்தில் வைக்கணும், பெற்றோர்களுக்கு செய்கிற விஷயங்கள் மரணத்திற்கு பிறகு கூட நிறைய விஷயங்கள் நம்ம செய்யலாம். அவர்களை மனம் புண்படுத்துகிற மாதிரி நடந்திருந்தால் கூட இவைகள் எல்லாம் மறுமையில் என்ன செய்யும், அவங்களுடைய அல்லாவிடத்தில் அவங்களுடைய கோபத்தினால ஒரு முறையிட்டால் கூட அல்லாஹ் நியாயம் வழங்கிடுவான்ல. சரிப்பா வாழும்போது உன்னை புண்படுத்திட்டான், நீ இறந்த பிறகு உனக்காம போட்டு அள்ளி அள்ளி செஞ்சிருக்கிறானே, ஒரு நல்ல காரியம் செஞ்சிருக்கிறானே நல்லா எடுத்து சொல்லுவான்ல. அப்போ அந்த மாதிரி அந்த தாய் தந்தையருடைய கோபத்தினால் நமக்கு ஏதாவது ஏற்பட இருந்தால் கூட அவர் மறுமையில் நன்றாக இருப்பதற்கு நம்ம இங்கே உள்ள திட்டங்களை சில செய்தோம் என்று சொன்னால் அது நமக்கு மன்னிப்பை பெற்று தந்துடும், அது நமக்கு ஒரு பரிகாரமாக அமைஞ்சிரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அப்போ இந்த விஷயத்தில் பெற்றோர் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. முதல் விஷயமாக பெற்றோருக்கு கடன் இருக்கிறதா, இது முந்தின கடன் பழைய கடன் இதுவரைக்கும் விடுபட்டு இருந்தால் கூட நம்ம என்ன செய்யணும், தாய் தகப்பன கடன் இருக்கிறது, எல்லாருக்கும் உள்ளது. கணவனுக்கு கடன், மனைவிக்கு கடன், புள்ள கடன், இப்படி எல்லா கடனுமே இருக்கிறது. நம்ம தாய் தந்தை டாபிக் பேசுறதுனால அதை மட்டும் சொல்கிறோம். அப்போ பெற்றோர்களுக்கு கடன் இருக்குமே ஆனால் அதை வந்து செலுத்துவதற்கு முன்னுரிமை கொடுக்கணும். சொத்தை விட்டுட்டு போனால் கூட அல்லாஹ் என்ன செய்யணும், மிம்பாதி வசியத்தின் யூசாபிஹா உதைனின், அவசியத்தையும் கடனையும் கொடுத்துட்டு தான் சொத்தை பிரிக்கணுங்கிறான். ஒரு ஆள் மூத்தா போயிட்டாரு, லட்சக்கணக்கான ரூபாய் வச்சுட்டு போயிருக்கிறாரு, உடனே உளுந்து உளுந்து பிள்ளைய பங்கு வச்சிடக்கூடாது. அவர் சொத்துல இருந்து முத கடனை கழிச்சிட முடியுமா, வசியத்தெல்லாம் நிறைவேற்ற முடியுமா, அதுக்கு பிறகு மிச்சம் இருக்குதா, அப்படித்தான் பங்கு வைக்கணும்னு அல்லாஹ் நமக்கு திருமறை குர்ஆன்ல கட்டளை இடுகிறான். அதனால இப்போ முதல்ல பெற்றோர்களை உயிரோடு இருக்கும்போது கவனிக்க தவறியவர்களும் ஒழுங்காக கவனித்தவர்களும் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் எதுல கவனம் செலுத்தணும், அவருடைய கடன், நம்ம கடனை அப்புறம் செலுத்திக்கிடுவோம். நம்ம தாய் தகப்பன் வந்து கடன் இல்லாதவர்களாக போய் சேர்ந்திருக்கணும். அவங்களுக்கு யார் யார் கடன் இருக்கோ அவங்கள்ட்ட மன்னிப்பு கேளுங்க, முடிஞ்ச அளவு கடனை திரட்டி என்ன செய்யுங்க, அதை கழிக்கிறதுக்கு பாடுபடுங்க. இன்னும் பெற்றோருக்காக செய்ய வேண்டிய, மரணத்துக்கு பிறகு செய்ய வேண்டிய பல காரியங்கள் இருக்கின்றன.
இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம்.
மூன் பப்ளிகேஷன்ஸ் வெளியீடுகள். இஸ்லாமிய அடிப்படை கல்வி, திருமுறையின் தோற்றுவாய், திருக்குரானில் அறிவியல் சான்றுகள் பாகம் 1, அர்த்தமுள்ள கேள்விகளும் அறிவுபூர்வமான பதில்களும், குரான் கூறும் ஓரிரை கொள்கை, நபி வழியில் தொழுகை சட்டங்கள், மாமனிதர் நபிகள் நாயகம், குரான் மட்டும் போதுமா, ஹதீஸ்கள் குரானுக்கு முரண்படுமா, அழகிய இஸ்லாமிய பெயர்கள், இதுதான் பைபிள், ஜனாசாவின் சட்டங்கள், ஏகத்துவமும் இணை வைப்பும், திருக்குரானின் அறிவியல் சான்றுகள் பாகம் 2, இஸ்லாம் பெண்கள் உரிமையை பறிக்கிறதா, பிறை ஓர் விளக்கம், இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம், நபி தோழியர் வரலாறு, குற்றச்சாட்டுகளும் பதில்களும், நோன்பு, இயேசு இறைமகனா, வருமுன் உரைத்த இஸ்லாம், உண்மை தோழர் அபுபக்கர் அலி, பெண்களுக்கான நபி வழி சட்டங்கள், அறிவுச்சுடர் அன்னை ஆயிஷா அலி, இஸ்லாத்தில் சொர்க்கம் நரகம், நபி தோழர்களும் நமது நிலையும், துவாக்களின் தொகுப்பு, முகைதீன் மௌலிது ஒரு ஆய்வு, குரானை எளிதில் ஓதிட, நபிகள் நாயகம் பல திருமணம் செய்தது ஏன், யாக்குத்பா ஒரு ஆய்வு, நபி வழியில் நம் ஹஜ், நபி வழியில் குழந்தை வளர்ப்பு, தராவி தொழுகை ஒரு ஆய்வு, ஜக்காத் ஒரு ஆய்வு, இஸ்லாத்தில் இல்லறம், கியாமத் நாளின் 10 அடையாளங்கள், நபிகளாரின் நற்போதனைகள், மன்னரை வாழ்க்கை, பைபிளில் நபிகள் நாயகம், இஸ்லாத்தின் பார்வையில் பில்லி சூனியம், தர்கா வழிபாடு, நபிகளாரின் இறுதி நாட்கள், இஸ்லாமிய கொள்கை, சரியான ஹதீஸ்களும் தவறான ஹதீஸ்களும், சந்திக்கும் வேளையில் கொள்கை விளக்கம், பேய் பிசாசு உண்டா, கற்பனை கதைகள், நவீன பிரச்சனைகளும் தீர்வுகளும், தப்லிக் தாகலிம் தொகுப்பு, சுபகானா மௌலிது ஒரு ஆய்வு, மனிதனுக்கேற்ற மார்க்கம், நேர்ச்சையும் சத்தியமும், மனனம் செய்வோம், விலக்கப்பட்ட உணவுகள், அர்த்தமுள்ள இஸ்லாம், குர்பானியின் சட்டங்கள், தொழுகை, இஸ்லாத்தின் பார்வையில் கனவுகள், இஸ்லாமிய திருமணம், இறைவனிடம் கையேந்துங்கள், மீராஜும் அதன் படிப்பினைகளும், வேதம் கொடுக்கப்பட்டோர் யார் மற்றும் Prophet Muhammad the greatest man மற்றும் TNTJ மார்க்க அறிஞர்கள் உரையாற்றிய CD டிவிடிக்கள் கிடைக்கும் இடம்.
மூன் பப்ளிகேஷன் 83/3, மூர்தெரு, முதல் மாடி, மண்ணடி, சென்னை 1. Phone number 65690810.